சேனக்கிழங்கு வெட்டி எடுக்கிறது எப்படின்னு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லியிருப்பேன், பாருங்கள். மறக்காமல் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.
நம்ம குட்டு மட்டும் இது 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 தொழில் பண்ணி தான் இருக்குது.
ஆ, இதை அடைச்சி வைக்க வேண்டியது தானே? இதை அடைச்சி வச்சா.
இது நான் வடிவிட்டோம்னா இதில் உள்ளதை ரொம்ப
ஒன்று என்ன நீ தண்ணியா?
வாங்க ஒன்று நீ தண்ணி உங்கள் சின்னியாக்குள்ளது அந்த நீ தண்ணி வச்சு சாயங்காலம் வரைக்கும் பொழுது.
ஒன்று நீ தண்ணி, சாப்பாடு மிச்சமாயிரும். இந்த வீடியோவில் நம்ம சேனக்கிழங்கு எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். சேனக்கிழங்கு எடுக்க தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. இது எங்கள் சித்தப்பா, அப்புறம் தாத்தா, நம்ம சித்தப்பா பையன். நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான் இருக்கும். பாண்டின்னு நம்ம தம்பி, மூணு பேரும் வராங்க. கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ எடுக்க போகிற வய கரெக்டாக இருபது சென்ட்டு. இது மூணு நாள் சேனக்கிழங்கை வெட்டி வச்சுருவாங்க. இதை தொடச்சி சுத்தம் பண்ணதுக்கு வயக்காரங்க இவங்க தான் வயக்காரங்க. பக்கத்தில் நிற்கிது அவங்களோட ஒய்ஃபு. இவங்க மூணு பேர் வெட்டுறதை இவங்க ரெண்டு பேர், அது இல்லாமல் இன்னும் வர சொல்லியிருக்காங்க ஆட்களை. அவங்க வந்த பிறகு அப்படியே தொடச்சி, அதை எப்படின்னா மண்ணோடு இருக்க கிழங்கை ஃபுல்லாக அப்படியே தொடச்சி தொடச்சி அதில் சைடில் வர சின்ன சின்ன விதைகளும் வரும், அதெல்லாம் தொடச்சி எடுத்து தனியாக பிரிக்கணும். இதுதான் இவங்க வேலை. இவங்களை பார்த்தீங்க அப்படின்னா மண்வெட்டி வச்சு வெட்டி போட்டு அப்புறமா கடைசி மார்க்கெட்டுக்கு மூடையாக்கி வண்டியில் ஏற்றி விட்டு போயிடுவாங்க. இதுதான் மம்பட்டி வெட்டுத ஆட்களோட வேலையாக இருக்கும். மற்றதெல்லாம் வேலைக்கு வர பெண்கள் அப்புறம் வீட்டாள்களே சுத்தம் பண்ணி விதைகளை பிரிச்சுக்கிடுவாங்க. சேனக்கிழங்கு நம்ம அடிக்கடி நிறைய வீடியோ போட்டிருப்போம். சேனக்கிழங்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு வருஷ பயிர். நம்ம வாழையும் இதுவும் ஒரே மாதிரியாக இருக்கும். இப்போ கரெக்டாக வைகாசி மாதம் இல்லை சித்திரை மாதம் அதை கணக்கு பண்ணி தான் இவங்க பயிரிடுவாங்க. ஏன்னா அந்த கோடையில் நமக்கு அந்த வேர் இதெல்லாம் செடியும் நல்லா பற்றும். இந்த மாதிரி வயலில் செடி இருக்குதே தெரியாது, அந்த குழிகளை பார்த்து தான் இவங்க வெட்டி எடுப்பாங்க. நம்ம அதாவது ஐம்பது கிராம் அந்த சைஸில் போடுறது இப்போ அவங்க எங்கள் சித்தப்பா கையில் வச்சுருக்க மாதிரி ஒரு கிலோ ரெண்டு கிலோ வரைக்கும் வரும். ஒரு சில நேரங்களில் அஞ்சு கிலோ வரைக்கும் வரும். நம்ம மாட்டுச்சாணம் எவ்வளோ கொடுக்குறோமோ அதுக்கு தக்கன கிழங்கோட விளைச்சல் அதிகமாக இருக்கும். மாட்டுச்சாணம் மாத்திரம் இல்லாமல் ரசாயன உரங்களும் கொஞ்சம் சேர்ப்போம். ஆனால் இதை வெட்டி எடுக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா கண்டுபிடிச்சி எடுக்க கொஞ்சம் பெரிய வேலையாக இருக்கும். அதாவது அந்த இவங்க தான் கரெக்டாக மூணு ஒரு வரிசைக்கு மூணு கிழங்கு அப்படிங்கிற மாதிரியாக போட்டிருப்பாங்க. அந்த அளவை கணக்கு பண்ணி வெட்டி எடுத்துகிட்டே போய்கிட்டு இருப்பாங்க. ஒரு சில கிழங்குகள் வெட்டுப்படலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம சேம்பு எடுக்குது, அதாவது எங்கள் ஏரியாவில் சேமங்கிழங்குன்னு சொல்லுவோம். இந்த மாதிரியாக சேனக்கிழங்கு, இந்த மாதிரியான கிழங்கு வகைகள், சிறுகிழங்கு அப்படின்னு நிறைய கிழங்கு நம்ம ஏரியாவில், அதாவது எங்கள் ஊரை பார்த்துக்கிட்டிங்கன்னா காக்கநல்லூர், இங்கே கிழங்கு வகைகள் அதிகமாக பயிரிடுவோம். இனி வர வீடியோக்களில் நம்மளால் முடிஞ்சது, அப்புறம் எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட சொல்லுதேன், பார்த்துக்கிடுங்க.
கிழங்கு வெட்டி எனக்கு விறு விறுன்னு போவாங்க. கிழங்கு வெட்ட வெட்ட குழியில் கிழங்கு நல்லா கிழங்குதா இருக்கு.
என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் பயிரிடலாம், விவசாயம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படும்போது இந்த வீடியோ ஓரளவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அப்புறம் நம்ம ஸ்டார்டிங்கில் இனி வர வீடியோக்களில், ஏன்னா இப்போது கோடையாயிட்டு இப்போ எடுக்கிறத தான் நம்ம காட்டியிருக்கோம். இனி வர காலங்களில் நம்ம சேனக்கிழங்கு எப்படி பயிரிடுதாங்க அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த மாதிரியாக தான் கிழங்கெல்லாம் தொடச்சி வச்சுருப்பாங்க. கடைசியாக வண்டியில் ஏற்றி விட்டு கிளம்பிடுவாங்க. இதுதான் இவங்களோட வேலை. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.